சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளுமா? கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பேருமே கோட்டை கட்டி ஆளுவாங்களாண்டா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா லக்னாதிபதி நீசம் பெற்றோ, 6, 8, 12 மறைவு பெற்றோ, ராசிநாதன் அதே மாதிரி 6, 8 மறைவு பெற்றோ, அல்லது நீசம் பெற்ற நிலையில் இருந்தால் அவங்க கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நிச்சயமாக கோட்டை கட்டி ஆள முடியாது. ஏன்னா இது ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பழமொழி தானே தவிர 100% பொருந்தி வராது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பேருமே அந்த நிலைமை வந்துடாது. கெட்டும் போயிட மாட்டாங்க, நல்லா இருந்துட மாட்டாங்க. மற்ற கிரக அமர்வுகள் எப்படி இருக்குன்னு பாதிதான் நிதானிச்சு தான் சொல்ல முடியும். இது ஒரு பொதுவான பொது கருத்து தானே தவிர உறுதியான கருத்துன்னு சொல்ல முடியாது. அப்போ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லா பேரும் கோட்டை கட்ட முடியாதுண்டா? கட்டலாம் கண்டிப்பாக. அதுக்கான கிரக அமர்வுகள் வேறு. அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா கேட்டையில் பிறந்தால் கோட்டை நிச்சயமாக கட்டலாம். படிப்பில் பெரிய அளவு வருவாங்க, வியாபாரத்தில் பெரிய லெவலில் வரலாம், தொழில் நல்லா நடக்கும், சம்பாதிக்கலாம், கோட்டை கட்டலாம். பொதுவாக ஜாதகத்தில் ஒரே ஒரு கிரக அமர்வை மட்டும் வச்சு எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படித்தான் முழுமையான பலனை எடுத்துக்கிற முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.